சென்னை மேற்கு தாம்பரம் மாந்தோப்பு பகுதியில் வீடு ஒன்றின் அருகே மேலும் ஆறு துப்பாக்கி தோட்டாக்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக சுமேஷ், மேற்கு தாம்பரம் மாந்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் தியாகராஜன். இவருடைய வீட்டில் நேற்று மாலை ஜன்னல் கண்ணாடியை துளைத்துக் கொண்டு துப்பாக்கி குண்டானது குண்டு ஒன்றானது அவருடைய வீட்டு வளாகத்திற்குள் புகுந்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள்ளாக அந்த வீட்டின் வீடு மற்றும் அது சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் சுமார் ஆறு குண்டுகள் தற்போது கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குண்டுகள் அனைத்துமே ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கியைச் சேர்ந்த குண்டுகள் எனவும் தெரிவிக்கப்பட்டு காவல்துறையினர் தகவல் கூறியிருக்கிறார்கள். இது குறிப்பாக கிழக்கு தாம்பரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ஸ் என சொல்லக்கூடிய விமான பயிற்சி தளத்தில் இருந்துதான் குண்டுகள் இந்த பகுதிக்கு வந்ததாக கூறப்படும் நிலையில் அந்த கோணத்தில் காவல்துறையினர் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்து குறிப்பாக இந்த சம்பவம் குறித்து நம்ம நாம் வந்து ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியிடம் கேட்டபோது இந்த ஏ கே ஃபார்ட்டி செவன் குண்டு என்பது ஐநூறு மீட்டருக்குள்ளான ஒரு தொலைவில் நோக்கி தான் செல்லும். ஆனால் காற்றின் திசையை பொறுத்து அதனுடைய வேகம் அதிகரிக்கும். ஆகையின் காரணத்தினால்தான் இரண்டு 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 இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த மாந்தோப்பு பகுதியில் அந்த குண்டு சென்றிருக்க கூடும் என்றும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. உமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.